அனைவருக்கும் வணக்கம். பா தமிழுக்கு அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது தொல்காப்பியம் மற்றும் நன்னூல் எழுத்து பற்றி கூறுகின்ற கருத்துக்களை தன்னுடைய நூலின் வழியாக, தொல்காப்பியமும் நன்னூலும் என்னும் தன்னுடைய நூலின் வழியாக பேராசிரியர் டாக்டர் ரா. சீனிவாசன் அவர்கள் கூறுகின்ற கருத்துக்களை காண இருக்கின்றோம். அதாவது தொல்காப்பியத்தில் நூல் மரபில் இடம்பெறுகின்ற கருத்துக்கள் நன்னூலில் எவ்வாறு அமைகின்றன என்பதைத்தான் இவர் கூற வருகின்றார். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தொல்காப்பியமும் நன்னூலும் ரா. சீனிவாசன் அவர்கள் கூறுகின்ற கருத்துக்கள். தொல்காப்பியத்தின் நூல் மரபில் அமைகின்ற கருத்துக்கள் என்னென்ன? இப்ப அவர் முதல்ல என்ன சொல்கின்றார் அப்படின்னா, நன்னூல் வந்து எழுத்தியலை எண், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, முதல் நிலை, இடைநிலை, ஈற்றுநிலை, போலி என்றும் பதம் புணர்ப்பு என்றும் வகைப்படுத்தி ஆராயும். அப்ப இந்த முன்னவே இருக்கின்ற அந்த பத்தும் எழுத்தின் அகத்து இலக்கணம் என்றும் பதம் புணர்ப்பு என்பவை எழுத்தின் புறத்து இலக்கணம் எனவும் கூறுவர். இதெல்லாமே எழுத்து சார்ந்தது. அதனால அகத்து இலக்கணம், அகத்தின் அமைவதனால், உள்ளே அமைவதனால். பதம் புணர்ப்பு அப்படிங்கிறது வெளிப்படையா அமையறதுனால அதன் பெயர் புறத்திலக்கணம் என்று கூறுவர் என்று குறிப்பு ஒன்று கூறுகின்றது. அது என்ன குறிப்பு ஒன்று? என் பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, முதல் ஈறு இடைநிலை போலி என்றார் பதம் புணர்ப்பு என பன்னிரு பாற்றதுவே என்று நன்னூலுடைய ஐம்பத்தி ஏழாவது சூத்திரம் கூறுகின்றது. அம்மா, அந்த முதல் ஈறு இடைநிலைனா என்னம்மா? மொழிக்கு முதலில் நிற்கின்ற எழுத்துக்கள், மொழி இறுதியில் நிற்கின்ற எழுத்துக்கள், மொழியின் இடையில் அமைகின்ற எழுத்துக்கள்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ தொல்காப்பியத்துல அது எப்படி பாருங்களேன். தொல்காப்பியனார் noonmarabu என்கின்ற பகுதியில் எண், பெயர், முறை, உருவம், மாத்திரை என்னும் ஐந்து செய்திகளை விளக்குகின்றார். மொழி மரபில் எழுத்து சொற்களில் வழங்கும் இடச்சார்பை உணர்த்துவார். அது எங்கெங்க அமையும் அப்படின்னு சொல்லி இடச்சார்பை உணர்த்துவார். முதல் நிலை, இடைநிலை, ஈற்று நிலை, போலி ஆகிய இந்த நான்கு செய்திகளும் மொழி மரபில் இடம் பெறுகின்றன. பதவியல் என்பது நன்னூலாருடைய படைப்பு. சரிங்களா? தனி சொல்லின் அமைப்பை விளக்குவது பதவியல் ஆகும். அது பிற சொற்களோடு தொடரும் பொழுது அடையும் மாற்றங்கள் புணரியலில் கூறப்படுகின்றன. பிறப்பியல் என்ற ஒரு தனி இயல் தொல்காப்பியத்தில் இடம்பெற்றுள்ளது. அது நன்னூலில் எழுத்தியல் என்ற தலைப்பிலேயே கூறப்படுகிறது. அப்ப வேறுபாடுகள் பார்த்துக்கோங்கப்பா. அதாவது உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல் என்ற மூன்று தலைப்புகளில் புணரியல் செய்திகளை நன்னூல் தருகின்றது. தொல்காப்பியனார் புணரியல், தொகைமரபு, உருபியல், உயிர் மையியல், புள்ளி மையியல், குற்றியலுகர புணரியல் என ஆறு வகையாக பிரித்து காட்டுகின்றார். அப்ப இவர் மூன்றே இயல்ல அடக்குகின்ற செய்திகளை தொல்காப்பியர் அவர்கள் ஆறு இயல்கள்ல கூறுகின்றார்ப்பா. சரிங்களா? அந்த மூன்று இயல் உயிரீறு, மெய்யீறு, உருபு. இவர் பார்த்தீங்கன்னாக்கும் புணரியல். ஏன்னா நூல் மரபு, மொழி மரபு முடிந்து அடுத்து வருகின்ற அந்த ஆறு இயல்கள். சரிங்களா? இப்ப மறுபடியும் அந்த ஆசிரியர் கூறுவது நூல் மரபுல என்ன? எழுத்துக்களின் அமைப்பை விளக்குவது நூல் மரபு ஆகும். இது விளக்கப்படுகின்ற செய்திகள் எண், பெயர், முறை, மாத்திரை, உருவம். இப்ப எண் என்று கூறினோமானால் அகர முதல் நகர இருவாய் எழுத்துகள் முப்பது ஆகும். குற்றியல் இகரம், குற்றியல் உகரம், ஆயுதம் மூன்றும் சார்பு ஒலிகள் எனப்படும் என்று தொல்காப்பியர் கூறுகின்றார் இரண்டாவது குறிப்பில். அது என்ன இரண்டாவது குறிப்பு? எழுத்தெனப்படுவ அகர முதல் நகர இருவாய் முப்பகுதி என்ப சார்ந்து வரல் மரபின் மூன்று அலங்கடையே என்று தொல்காப்பியம் முதல் சூத்திரமே அமைகின்றது. அது என்ன சார்ந்து வரல் மரபின் மூன்று அலங்கடையே? சார்பு எழுத்துக்கள் மூன்றை தவிர இந்த எழுத்துக்கள் முப்பது எழுத்துக்கள் அப்படின்னு அவர் கூறுகின்றார். சரி, அந்த அடுத்த இருக்கின்ற அந்த சார்பு வரல் மரபின் மூன்றுன்னு சொன்னார் இல்லையா, அவை என்னென்ன? அவைதான் குற்றியல் இகரம், குற்றியல் உகரம், ஆயுதம் என்ற முப்பார் புள்ளியும் எழுத்தோர் அன்ன என்று இரண்டாவது சூத்திரத்தில் கூறுகின்றார் தொல்காப்பியர். சரிங்களா? அடுத்து இப்ப இவர் சொன்ன அந்த முப்பது எழுத்துக்களையும் இவர் எவ்வளவு ஒரே வரியில உயிரும் உடம்பாம் முப்பது முதலு, அவ்வளவுதான். நன்னூல் ஐம்பத்தி ஒன்பதாவது சூத்திரத்தில் கூறுகின்றார் பவணந்தியார். சரிங்களா? இப்ப அடுத்ததாக அ இ உ ஏ ஓ ஐந்தும் குறில், ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ ஏழும் நெடில். அகர முதல் ஔகார இருவாய் பன்னீர் எழுத்தும் உயிராகும். ககர முதல் நகர இருவாய் பதினெண் எழுத்தும் மெய்யாகும். மெய் ஒலிகளுள் வல்லினம் ஆறு, மெல்லினம் ஆறு, இடையினம் ஆறு ஆகும். எல்லாமே நன்னூல் சுருக்கமாக கூறுகின்றது. அதுதான் இங்க வந்து நூற்பாவாக கொடுக்கின்றார்கள். அவற்றுள் அ இ உ ஏ ஓ என்னும் அப்பால் ஐந்தும் ஓரளவு இசைக்கும் குற்றெழுத்து என்ப. ஓரளவுனா ஒரு மாத்திரை உடையன என்று தொல்காப்பியத்தினுடைய மூன்றாவது சூத்திரம் கூறுகின்றது. நன்னூலுடைய சூத்திரம் என்ன கூறுகின்றது? அ இ உ ஏ ஓ குறில் ஐந்து என்று கூறுகின்றது. இவர் குற்ற எழுத்துன்னு சொல்லிட்டு அதனுடைய மாத்திரை அளவையும் கூறுகின்றார். ஆனால் நன்னூலார் குற்ற எழுத்துக்கள் மட்டும்தான் குறிப்பிடுகின்றார்.
அதே போன்று ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ என்னும் அப்பால் ஏழும் ஈரளவு இசைக்கும் நெட்டெழுத்து என்ப என்று தொல்காப்பிய நாலாவது சூத்திரத்தில் கூறுகின்றார். நன்னூலார் என்ன செய்றாரு? ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ நெடில், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. மாத்திரை அளவுல அவர் அதுக்கப்புறமா தான் சொல்றாரு அவரு. ஔகார இருவாய் பன்னீர் எழுத்தும் உயிரென மொழிவு. அப்ப ஔகார இருவாய்ன்னு சொல்லிட்டார் அவரு. அப்ப அவு வரைக்கும் இருக்கின்ற பனிரெண்டு எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்கள் ஆகும் என்று தொல்காப்பியம் கூறுகின்றது. நகர இருவாய் என்று பதினேழு எழுத்தும், அப்ப எந்த எழுத்து கடைசி எத்தனை எழுத்துக்கள் என்று மெய் என மொழிப என்று தொல்காப்பியத்தினுடைய ஒன்பதாவது சூத்திரம் கூறுகின்றது. சரிங்களா? அ முதல் ஈராறு ஆவி, க முதல் மெய் மூவாறு என விளம்பினர் புலவர் என்று கூறுகின்றார் நன்னூலார். எப்படி இவர் சொல்கின்றார் பாருங்க. இந்த இரண்டு சூத்திரங்களை இவர் ஒரே சூத்திரத்துல கொண்டு வருகின்றார். ஔகார இருவாய் சொல்லிட்டாரு, இறுதி எழுத்து எத்தனை எழுத்துக்கள்னு. இவர் என்ன சொல்றாரு? அ முதல் ஈராறு, அப்ப ஈராறுன்னா பன்னெண்டு, அதெல்லாம் ஆவி, ஆவினா உயிர்னு அர்த்தம். அடுத்து க முதல் மெய் மூவாறு, அப்ப மூவாறுனாக்கும் மூன்று பெருக்கள் ஆறு பதினெட்டு. அப்ப க முதல் இவர் இறுதி எழுத்துக்களை கூறுகின்றார், இவர் முதல் எழுத்துக்களை கூறுகின்றார். சரிங்களா? இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒப்பீடு தம்பா, பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து மெய்யோடு இயையினும் உயிரியல் திரியா என்று தொல்காப்பியத்தினுடைய பத்தாவது சூத்திரம். அதே போன்று மெய் எழுத்துக்கள் சொன்னார் இல்லையா, அது என்ன? வல்லினம் கசட தபர தொல்காப்பியம். நன்னூலார் என்ன சொல்கின்றார்? வல்லினம் கசட தபர என ஆறு. மெல்லெழுத்து என்ப நகன நமன தொல்காப்பியத்தினுடைய சூத்திரம் கூறுகின்றது. நன்னூலார் என்ன சொல்றாரு? மெல்லினம் நகன நமன என ஆறு. அப்ப என்னென்ன எழுத்துக்கள் என்று கூறுகின்றார், எண்ணிக்கையும் கூறுகின்றார் நன்னூலார். அதே போன்று இடையெழுத்து என்ப எரள வழல, அவ்வளவுதான். இவர் இடையினம் எரள வழல என ஆறு என்று கூறுகின்றார். சரிங்களா? இப்ப இன்னும் அதில் இருக்கின்ற எழுத்துக்கள்லயே இப்ப இது வரைக்கும் குறில் நெடில் நம்ம பார்த்தோம், வல்லினம் மெல்லினம் சொல்லி பார்த்தோம். இப்ப முதல் எழுத்து முப்பது, சார்பு ஒலிகள் மூன்று, குறில் ஐந்து, நெடில் ஏழு, உயிர் பனிரெண்டு, மெய் பதினெட்டு, வல்லினம் ஆறு, மெல்லினம் ஆறு, இடையினம் ஆறு என்று எண்ணை பற்றி, அதாவது எல்லாமே பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையை பற்றி தொல்காப்பியனார் தரும் செய்தி ஆகும். இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஆக எண்கள் பற்றி ரெண்டு பேருமே எப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்ப அடுத்தது பெயர்னு சொல்லி பார்த்தோம். எப்படி பெயர்? அகரம் முதல் நகரம் ஈராம் இவை முதல் எழுத்துக்கலாம். குற்றிய லுகரம் குற்றிய லிகரம் ஆயுதம் மூன்றும் சார்பு எழுத்துக்கலாம். அ இ ஏ ஓ இவை குறில், ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ இவை நெடில். அ முதல் ஔ இருவாய் உயிர், க முதல் ந இருவாய் இவை மெய். கசட தபர வல்லினம், நகன நமன மெல்லினம், ஏரள வழல இடையினம், அ இ உ மூன்றும் சுட்டு.
ஆ ஏ ஓ அம்மூன்றும் வினா. அளவு மிக்கு இசைத்தல் அளபடை. அவை உயிரளபடை ஒற்றளபடை எனப்படும். இவை எழுத்தின் பெயர்களாம். அப்ப எழுத்துக்குரிய பெயர்கள் என்னென்ன அப்படிங்கிறத தொல்காப்பியர் கூறுகிறாங்க. இப்ப இதனுடைய குறிப்புகள் படி இருக்கின்ற சூத்திரங்களை நம்ம பார்ப்போம்பா. இப்ப சுட்ட எழுத்துக்கள் எட்டாவது குறிப்பு. அ இ உ அம்மூன்றும் சுட்டு என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். இவர் என்ன சொல்றாரு? அ இ உ முதல் தனிவரில் சுட்டே என்று கூறுபவர் நன்னூலார். தனியா வந்துச்சுன்னா அவை சுட்டு எழுத்துக்கள் இந்த மூன்றும் அப்படிங்கிறாரு. அப்ப எப்படி வரும் என்பதையும் குறிப்பிடுகின்றார் நன்னூலார். அதே மாதிரி அ ஏ ஓ அ மூன்றும் வினா எழுத்துக்கள், அதாவது அம்மூன்றும் வினா எழுத்துக்கள், இந்த மூன்றும் வினா எழுத்துக்கள் என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். இப்ப நன்னூலார் எப்படி? ஏ யா முதலும் ஆ ஓ ஈற்றும் ஏ இருவழியும் வினாவாகுமே என்று நன்னூலார் கூறுகின்றார். அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? அதாவது தொல்காப்பியர் வந்து மூன்று வினா எழுத்துக்களை தான் கூறுகின்றார். ஆ ஏ ஓ அவ்வளவுதான் சொல்றாரு. ஆனா நன்னூலார் பாருங்களேன், ஏ யா ஆ ஓ ஏ ஆக ஐந்து எழுத்துக்களை வினா எழுத்துக்களை கூறுகின்றார். தொல்காப்பியர் மூணு சொன்னாரு, நன்னூலார் ஐந்து சொல்கின்றார். இந்த அஞ்சையும் எப்படின்னு சொல்றாரு? ஏ யான்றது முதல்ல வரும், ஆ ஓன்றது இறுதியில வரும், ஏன்றது முதல்லயும் வரும் இறுதியிலும் வரும் என்று நன்னூலார் கூறுகின்றார். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். சரிங்களா? அடுத்து பத்தாவது குறிப்பு என்னன்னு பார்த்தோம். அளவிறந்து உயிர்த்தலும் ஒற்றிசை நீடலும், அதாவது அளவிடைக்குரிய இலக்கணம். உலகென மொழிப இசையொடு சிவனிய நரம்பின் மறைய என்மனார் புலவர் என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். அளவு இறந்து உயிர்த்தலும் என்ன அர்த்தம்? அதாவது அளவு இல்லாமல் நீட்டி ஒலிப்பது. ஒற்று இசை நீடுதலும், ஒற்றுனாக்க மெய்யெழுத்து, மெய்யெழுத்து நீண்டு ஒலிக்கும், அந்த மாதிரி உண்டு. எப்போ? இசையோடு சிவனிய நரம்பின் மறைய, அதாவது இசைக்கருவிகள் கொண்டு இசை பாடுகின்றார்கள் அல்லவா, அப்பொழுது இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். இப்ப அடுத்ததாக முறை. எண் பார்த்தாயிற்று, பெயர் பார்த்தாயிற்று. இப்ப அடுத்ததாக முறை. அது எப்படி? அகரத்தை முதலாக கொண்டு நகரத்தை இருவாயாக முடிவது தமிழ் எழுத்தின் முறை ஆகும். உயிர்மெய்யை ஒலிக்கும் வழி மெய் முதலும் உயிர் பின்னும் ஒலித்தல் முறையாகும். அப்படி இல்லையா? உயிர்மெய் எழுத்து ஒலிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கும் மெய் எழுத்து முன்னால வரும், உயிர் எழுத்து பின்னால வரும். இப்ப கேன்னு சொல்லுங்களேன், அப்ப இக்குன்ற ஒலி தான் முன்னால வருது. அந்த க அப்படின்னு அந்த அ சொல்றோம் பார்த்தீங்களா, அது பின்னால வருது. இதுவே முறை என்று பதினொன்றாவது குறிப்பில் கூறுகின்றார். அது என்ன பதினொன்றாவது குறிப்பு?
மெய்யின் வழியது உயிர் தோன்று நிலையே என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். சரிங்களா? இப்ப அடுத்த கருத்து என்ன கூறுகின்றார்? கசட தபர என்பதும் நகன நமன என்பதும் எரள வழ என்பதும் எழுத்து முறை வைப்பு ஆகும். எதுக்காக வந்து கக்கு அப்புறம் சாவும் சாக்கு அப்புறம் டாவும் இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் ஏன் வைக்கப்பட்டது அப்படின்னா எழுத்து முறை வைப்பு, இந்த எழுத்துக்கு அப்புறம் இதுதான் வைக்க வேண்டும் என்பது முறை என்று அவர் கூறுகின்றார். அவை ஒன்றை ஒன்று தொடரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட முறையை பின்பற்றும். அவற்றை எழுத்து மயக்கம் என்பர். அவை உடல்நிலை மெய்மயக்கம் எனவும் வேற்றுநிலை மெய்மயக்கம் என்றும் இரு வகைப்படும். இவை மயங்குவதில் குறிப்பிட்ட முறைதான் இங்கே பின்பற்றப்பட்டது. எழுத்து வைப்பு முறை எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்களேன். அது வந்து ஏன் வரிசையா வச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த எழுத்துக்கு பக்கத்துல இந்த எழுத்து தான் வரும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி வைக்கப்பட்டது. அதன் பெயர் வந்து எழுத்து மயக்கம்னு சொல்லுவாங்க. அது உடல்நிலை மயக்கம், வேற்றுநிலை மயக்கம் என்று கூறுவார்கள். அப்ப அந்த மயங்குவதில் ஏற்படுகின்ற அந்த முறைதான் இங்கே இந்த மாதிரியாக பின்பற்றப்பட்டது. இடைநிலை மெய்மயக்கம் ஒலி சார்பு பற்றிய செய்தி ஆகும். முதல் நிலை ஈற்றுநிலை என்பன புணரியலுக்கு துணை செய்வன ஆகும். நல்லா கவனிங்க. மொழி முதல் எழுத்துக்களாகட்டும் மொழி இறுதி எழுத்துக்களாகட்டும் அவை வந்து புணரியலுக்கு நம்ம புணர்ச்சியில நம்ம பார்த்திருக்கோம். மொழி முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் எப்படி வரும், மெய் எழுத்தாக இருந்தால் எப்படி புணரும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கோம். அதே மாதிரி மொழி இறுதி எழுத்துக்கள் மணி குட்டல் அடித்தான். அப்போ மொழி இறுதியில வந்து ஈன்றது முடியுது, அடித்தான்ற வருமொழி முதல்ல உயிர் எழுத்து இருக்கு. அப்போ அந்த மாதிரி அமைவதுதான் புணரியல். சரிங்களா? அப்போ இடைநிலை மெய்மயக்கத்தை எழுத்து நிலையிலும் ஏனையவற்றை மொழி நிலையிலும் வைத்து தொல்காப்பியனார் கூறியிருக்கின்றார். அப்ப இடைநிலை மெய்மயக்கம் வந்து எழுத்தை அடிப்படையாக கொண்டும் இந்த மொழியும் முதல் நிலை ஈற்று நிலை என்று கூறுகின்ற புணரியல் வந்து மொழி நிலை அமைப்பிலும் மொழி நிலைனாக்கும் சொல் அடிப்படையிலும் இவ்வாறாக தொல்காப்பியர் அமைத்திருக்கின்றார். மொழி நிலையில் அடையும் ஒரு சில இடைநிலை மாறுதல்களையும் மொழி மரபில் அவர் கூறுவார். இப்போ உதாரணம் பாருங்களேன். ட ர ல ள முன் க ச த ப மயங்கும். அப்போ இந்த இட்டுக்கு முன்னால யார் வருவாங்கன்னா இக்கு வரும். இருக்கு முன்னால யார் வருவாங்க அப்படின்னா க வரும். லாக்கு முன்னால யாரு க. அதே மாதிரி லாக்கு முன்னால யாரு க. அதே போன்று டாக்கு முன்னால யார் வருவா ச. அடுத்து ராக்கு முன்னால ச. அடுத்து லாக்கு முன்னால ச. லாக்கு முன்னால ச. சரிங்களா? ஏம்மா அந்த மாதிரி என்னம்மா? இப்போ உதாரணமாக்கும் காட்சின்னு வச்சுக்கோங்களேன்.
அப்ப பாருங்க, இந்த சகரத்துக்கு முன்னால டா வந்திருக்கு பாருங்க. அதான் டா கூட முன்னால ச வர்றது. அந்த மாதிரி இந்த நான்கு எழுத்துக்களும் இதே மாதிரி ப கூட வர்றது. நுட்பம், அப்ப நுட்பம் சொல்லி சொன்னமாக்க இட்டு இருக்கு, அடுத்து ப வந்திருக்குன்ற. அப்ப இந்த எழுத்துக்கு அப்புறம் இந்த எழுத்து தான் வரும் சொல்லி ஒரு வைப்பு முறை இருக்கின்றது பாருங்க இல்லையா? அதைத்தான் அவர் முன்னால தொல்காப்பியர் கூறுகின்றார். அதே மாதிரி ல ள முன் ய வாவும் தோன்றும். நங்கன நமன முன் இனமாகிய கசர தபர மயங்கும். அதுதான் நம்ம பார்த்துக்கோம் இல்லையா? நுங்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இங்கு பக்கத்துல யார் வரா? நுங்கு அப்படின்னு சொல்லி சொன்னா கூ தான் வராங்க இல்லையா? மஞ்சள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அப்ப இன்ச் பக்கத்துல பார்த்தீங்கன்னாக்கும் ச தான் வராங்க இல்லையா? அதான் இனம் ஆகிய அப்படிங்கிறார் அவரு. அடுத்து ந ந முன் க ச ஞ ப ம ய வ ஏழும் வரும் அப்படிங்கிறாரு. சரிங்களா? அதுதான் இங்க சூத்திரம். அதே மேல பார்த்தா அதுதான் இங்க சூத்திரமாக கொடுத்திருக்கின்றார்கள். தரளவ என்னும் புள்ளிய முன்னர் கசப என்னும் மூவெழுத்து உரிய, இங்க நம்ம பார்த்த முடியாது. அவற்று ல ள அகான் முன்னர் ய வ உம் தோன்றும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது நங்கன நமன என்னும் புள்ளி முன்னர் தத்தம் இசைகள் ஒத்தன நிலையே. தத்தம் இசைகள்னா அவற்றுக்கு இனமான எழுத்துக்கள் தான் அந்த மாதிரி வரும். அதான் இனமான எழுத்துக்கள், தத்தம் இசைகள் ஒத்து போவனன்னு அர்த்தம். சரிங்களா? என்று தொல்காப்பியத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது சூத்திரம் கூறுகின்றது. இப்ப நம்ம பார்த்தோம் ஞ ந ம வ முன் ய நிற்கும், மகான் புள்ளி முன் வகரம் மயங்கும். பார்த்துக்கோம், வரும் வளவன். அப்ப வரும் சொல்லுவோம், அடுத்து வளவன் சொல்லி சொல்லுவோம். அப்ப இந்த வேக்கு முன்னால வருகின்ற அந்த இம்மானது மயங்குகின்றது. அதைத்தான் என்னன்னு சொல்லுவோம், மகர குறுக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி எறழ முன்னர் என்னும் புள்ளி முன்னர் மொழிக்கு முதலாக வரும் எழுத்துக்களாகிய உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டும் நகரமும் க ச ஞ த ந ப ம வ யவும் வரும் என்று அவர் கூறுகின்றார். இது என்னன்றது இப்ப கீழே இருக்க சூத்திரத்துல பார்ப்போம்பா. சரிங்களா? அதாவது பதினெட்டாவது குறிப்பு, பதினேழு பதினெட்டு பாருங்களேன். மக்கான் புள்ளி முன் வேவும் தோன்றும், தொல்காப்பியம் இருபத்தெட்டாவது சூத்திரம். அடுத்து எறழ என்னும் புள்ளி முன்னர் முதலாக எழுத்து, முதலாக எழுத்துனாக்க என்ன அர்த்தம்? உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு முதல் எழுத்துக்கள், அதை அவையும் அகரமுடு தோன்றும் தொல்காப்பியத்தினுடைய இருபத்தி ஒன்பதாவது சூத்திரம் கூறுகின்றது. சரிங்களா? இப்ப அடுத்தது என் பெயர் சொல்லிட்டாரு, முறை சொல்லிட்டாரு. இப்ப அடுத்ததாக மாத்திரை. அதுல உயிர் எழுத்துக்குரிய மாத்திரை, குறில் உயிருக்கு மாத்திரை ஒன்று, நெடிலுக்கு மாத்திரை இரண்டு. எந்த தனி எழுத்தும் மூன்று மாத்திரை பெறுவது இல்லை.
அளபடை மாத்திரை மிக்கு எழும். கண் இமையும் நொடியும் எழுத்தின் மாத்திரைக்கு அளவு. கண் எப்படி இயல்பாக இமைக்கின்றோமோ அதே சமயத்துல கை எப்படி இயல்பாக நொடிக்கின்றோமோ அதுதான் மாத்திரையினுடைய அளவு என்று குறிப்புகள் தருகின்றார். இப்ப பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று வரையிலான குறிப்பு. நொடி அப்படின்னு சொல்லி சொன்னா செகண்ட்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த செகண்டை குறித்தாலும் எப்படின்னாக்கும் நம்முடைய கையினுடைய நடு விரலினுடைய மேல வலக்க இந்த கட்டை விரலை வைத்து அழுத்தி அப்படி சுழித்து எடுக்கிறோம் அல்லவா, அதுதான் நொடி. சரிங்களா? கண் இமைத்தல். ஆக இது ஒரு செயல், இது ஒரு செயல். இந்த இரண்டு செயல் தான் வந்து எழுத்தினுடைய மாத்திரைக்கு அளவு என்று கூறுகின்றார். இப்ப குறிப்பு பத்தொன்பதிலிருந்து அவற்றில் அ இ உ ஏ ஓ என்னும் அப்பால் ஐந்தும் ஓரளவு இசைக்கும் குற்றெழுத்து என்பர் தொல்காப்பியர் தருவது. அ இ உ ஏ ஐ ஐ ஓ ஔ என்னும் அப்பால் ஏழும் ஈரளவு இசைக்கும் நெட்டெழுத்து என்பர். நான்காவது சித்திரம். மூவளவு இசைத்தல் ஓரெழுத்து இன்று. மூன்று மாத்திரை அளவு ஒலிப்பது ஒரு எழுத்து கூட கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கின்றார். நீட்டம் வேண்டின் இல்லை நான் பெருசா உச்சரிக்கணும் அப்படின்னாக்கும் அந்த அளவு உடைய கூட்டி எழுதல் என்பனார் புலவர். அதே அளவு மாத்திரை உடைய எழுத்தை வந்து கூட்டி நீ ஒழிச்சேன்னா அதுவே வந்து நீட்டமாயிரும் அப்படிங்கிறார். அடுத்து கண் இமை நொடி என அவ்வே மாத்திரை நுண்ணிதின் உணர்ந்தோர் கண்டவாறு. கண்ணை இமைக்க கண்ணை இமைத்தலும் நொடித்தலும் அதுதான் மாத்திரையினுடைய அளவு என்று நுண்ணிதின் உணர்ந்தோர் மிக நுண்மையாக கண்டறிந்து கூறினார்கள் நமது முன்னோர் என்று தொல்காப்பியத்தினுடைய ஏழாவது சூத்திரம். இங்க வந்து நன்னூலார் என்ன சொல்றாரு? இயல்பெழும் மாந்தர் இமை நொடி மாத்திரை என்று நன்னூலார் கூறுகின்றார். அப்ப கண்ணை வந்து இயல்பா இசைக்கணும், ரொம்ப கட்டாயப்படுத்தி இமைக்கிறது இல்லை. இயல்பா இசைத்தோம்னா அது ஒரு நொடி. அதே போன்று இப்ப நாம் முன்ன கூறிய போல நடுவிரல் மீது கட்டை விரலை வைத்து அப்படி ஒரு சுழித்து இப்படி எடுப்பது, அப்ப அதெல்லாம் இயல்பாக நடக்கணும். அப்படி நடந்தால் அதன் பெயர் மாத்திரை என்று நன்னூல் கூறுகின்றது. அப்ப எண் பார்த்தோம், பெயர் பார்த்தோம், முறை பார்த்தோம். இப்போ வந்து அதனுடைய அது சுட்டெழுத்துக்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அடுத்ததாக மாத்திரை நம்ம என்னன்னு பார்த்தோம் இல்லைங்களா? என்பதில் முதல்ல உயிரெழுத்துக்களுடைய மாத்திரை பார்த்தோம். இப்ப மெய் எழுத்துக்கள். மெய்யின் அளவு அரை. மெய்யோடு இயையினும் உயிரியல் தெரியாது. சார்பெழுத்துக்கள் மூன்றும் அரை மாத்திரை பெறும். மகரம் குறுகி அரை மாத்திரையினும் குறைந்து வரும். அம்மா அப்படின்னா நம்ம மெய்யோட மாத்திரை வந்து அரை மாத்திரை. மெய்யோடு இயையினும் உயிர் இயல் தெரியாது. மெய் எழுத்துக்களோட வந்தாலும் உயிர் எழுத்துக்களுடைய மாத்திரை தெரியாது. அம்மா எப்படி அம்மா? இப்ப கேன் சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப கேன்னாக்கும் இந்த ஆன்ற எழுத்து தானே அதுல உயிர் எழுத்து இருக்கு. ஆன்ற உயிர் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. அதே தான் கேன்ற எழுத்துக்கும் ஒரு மாத்திரை. அப்ப பாருங்க, மாத்திரையினுடைய அளவு மாறுபடவில்லை. இப்ப கான்னு சொன்னீங்க வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த இடத்துல ஆன்னு வரும். ஆவுக்கு எத்தனை மாத்திரை? இரண்டு மாத்திரை. அப்ப கா என்பதற்கு எத்தனை மாத்திரை? இரண்டு மாத்திரை.
அதைத்தான் அவர் சொல்றாரு. அடுத்து சார்பு எழுத்துக்கள் மூன்றும் அரை மாத்திரை பெறும். சார்பு எழுத்துக்கள் குற்றியல் லிகரம், லுகரம், அப்புறம் ஆயுதம், அந்த மூன்று வந்து அரை மாத்திரை பெறும். மகரம் குறுகி அரை மாத்திரை, ஆனாலும் அதை விட குறைந்து வரும். அதாவது மகர குறுக்கம். மகரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெய் எழுத்து, மகரம் அப்படின்னா மெய் எழுத்து, அந்த மெய் எழுத்து அதுவும் குறுகுது. அப்ப இம் என்பது இன்னும் குறுகி அது குறைந்து வரும், கால் மாத்திரை அளவாக வரும். சரிங்களா? அளபடை உயிர் அளபடை எனவும் ஒற்றல இந்த இந்த குறிப்புகள் என்னென்னு பார்த்துருவோம். இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு வரை. மெய்யின் அளவே அரை என மொழிப. மெய்யொடு இயைனும் உயிரியல் திரியா. அவ்வியல் நிலையும் ஏனை மூன்று. இதே மாதிரியான நிலைதான் ஏனை மூன்று, அதாவது சார்பெழுத்துக்களுக்கு. அரை அளவு குறுகல் மகரம் உடைத்து, அரை மாத்திரை அளவு குறுகி ஒலிப்பது மகரத்துக்கு உரியது. அதாவது அரை மாத்திரை, மகரம்னா இம் என்கின்ற மெய்யெழுத்து, அது அரை மாத்திரை. இசையுடன் அருகும் தெரியும் தாளை. ஆனா இசையில் வரும்பொழுது அது என்ன ஆகும் அப்படின்னாக்கா அதை விட இன்னும் குறுகி ஒலிக்கும் என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். அடுத்து அளவிறந்து இசைத்தலும் உயிர்த்தலும் ஒற்றிசை நீடலும் உலையென மொழிப இசையொடு சிவனிய நரம்பின் மறைய என்மனார் புலவர். ஏற்கனவே சொன்னார் இல்லையா, இசையோடு தான் அவர் கூறியிருக்கார் பாருங்களேன். அளவிறந்து உயிர்த்தலும், உயிரெழுத்துக்கள் நீட்டி ஒலிப்பதும் ஒற்றை எழுத்துக்களானது நீட்டி ஒலிப்பதும் இவை உண்டு. எப்பொழுது இசையோடு நரம்பு அதாவது இசைக்கருவிகளை கொண்டு இசைக்கின்ற அந்த இசையின் பொழுது இந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடைபெறும் என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். சரிங்களா? அடுத்ததாக இதே நன்னூலர் என்ன சொல்றாரு? இசைக்கெடின் மொழி முதல் இடை கடை நிலை நெடில் அளவு எழும் அவற்றவற்று இனக்குறில் குறியே. அதாவது இசை கெட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா மொழி முதல் எழுத்தும் மொழி இடை எழுத்தும் கடை எழுத்தும் வந்து எல்லாகும் அளவெடுக்கும். எது? நெடில் எழுத்துக்கள் அளவெடுக்கும். அப்ப அந்த அளவெடுத்ததுக்கு என்ன அடையாளம் அப்படின்னா அவற்றவற்று இனக்குறில் குறியே. இப்ப உதாரணமா ஆன்றது நம்ம சொன்னோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அது அளவெடுத்ததுக்கு அடையாளம். அதன் பக்கத்தில் குறில் எழுத்து எழுதுவது அதன் அடையாளம். குறினாக்கும் அடையாளம்னு அர்த்தம். இனக்குறின்னு சொல்றாரு. அப்ப ஆவுக்கு இனமான குறில் எழுத்து ஆ, அதனை எழுதுவது. சரிங்களா? இப்ப அடுத்து இப்ப ஒன்னொன்றுக்கும் மாத்திரை குறியாயிற்று. இப்ப அடுத்ததாக உருவம். மகர குறுக்கம் உள்ளே வே ஒரு புள்ளியை வேறு பெறும். ஒரு புள்ளியை கூட பெரும்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அது வேறுனா வேற மாதிரின்ற பொருள் இல்லை, அவன் வேற அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதை சொல்கின்றார் தொல்காப்பியர். மகர குறுக்கம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு ஒரு புள்ளி வரும், ஏனைய மகரம் வெளியே மட்டும் புள்ளி பெறும். அடுத்து மெய்யின் இயக்கம் புள்ளியோடு நிலையும். மெய்யெழுத்துக்கள் எப்பொழுதும் புள்ளி வச்சுதான் காணப்படும். எகர ஒகரம் புள்ளி பெறும். எகரம் எகரம் அதான் ஏன்ற எழுத்தும் ஓன்ற எழுத்தும் புள்ளி பெற்று வரும். சரிங்களா? அது என்னென்ன குறிப்புகள்? இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்று.
உட்பெரு புள்ளி உருவாகுமே என்று தொல்காப்பியர். அடுத்து மெய்யின் இயற்கை புள்ளியோடு நிலையல், நிலையில் நிலையல். அப்ப மெய்யின் இயற்கை அப்படின்னாக்கா மெய்யெழுத்தினுடைய இயல்பு என்ன அப்படின்னாக்கும் புள்ளியோடு வருவது, அதுதானே. இப்போ இது இட்டு வந்து மெய்யெழுத்துன்னு சொல்றோம், அது ஏன் மேல புள்ளி வச்சிருக்கு இல்லையா, அதான் மெய்ன்னு சொல்றோம். அப்ப ஏகத்து மேல ஈ வந்து புள்ளி வச்சிருக்கு, அப்ப இது மெய்யெழுத்து இல்லையா. எகர ஒகரத்து இயற்கையும் அற்று. இதே மாதிரி தான் வந்து ஏவும், ஏன்னா அந்த காலத்துல தமிழ் வடி வடிவ எழுத்துக்கள் குறிலையும் நெடிலையும் குறிப்பதற்காக இந்த மாதிரி எகர ஒகரம்லாம் புள்ளி பெற்று வந்தனப்ப. அதைத்தான் வந்து தொல்காப்பியர் தம்முடைய நூலில் காட்டுகின்றார். சரிங்களா? இப்ப அதே இதுல இன்னும் மீதி என்ன கூறுகின்றார்? அகரமோடு மெய்கள் உயிர்க்கும் பொழுது புள்ளி நீங்கிய வடிவம் பெறும், ஏனைய உயிர்களோடு சேரும் பொழுது வடிவு தெரியும், மெய் முதலாகவும் உயிர் பின்னாகவும் இசைக்கும். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, கேன்ற சொன்னோம்னா அப்ப உச்சரிக்கும் போது பாருங்க, இக்குன்ற எழுத்துதான் முதல்ல உச்சரிக்கிறோம் நம்ம. க அப்படின்னு அப்ப ஆன்ற எழுத்துதான் பின்னால வருது, அதுதான் அவர் கூறுகின்றார். சரிங்களா? வடிவம் எப்படி வருது? இப்போ இக்கு குட்டல் ஆ தானே, இக்கு குட்டல் ஆ, அப்ப என்ன ஆகுது? இந்த புள்ளி நீங்கி விடுகின்றது. அப்ப புள்ளி நீங்கிய வடிவம் பெறுகின்றது இல்லையா? இதே மாதிரி தான் ஏனைய உயிர்களோடு சேரும்போது வடிவு தெரியும். இக்கு குட்டல் ஐ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் வடிவமே மாறிடும். எப்படி வரும்? இக்கு குட்டல் ஐ கை, அப்ப பாருங்க வடிவமே மாறுகின்றது. அது மாதிரி இக்கு குட்டல் ஊ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் ஹூ இப்படி போடுறோம். இக்கு குட்டல் ஈ அப்படின்னா ஹி, அப்ப பாருங்க வடகம்பி வருது. அதைத்தான் அவர் சொல்கின்றார், வடிவு தெரியும். ஆனா எப்படியா இருந்தாலும் ஒலிக்கும் போது பார்த்தோமானால் முதல்ல மெய் எழுத்தை ஒலிக்கின்றோம், அடுத்ததாக உயிரெழுத்தை ஒலிக்கின்றோம். சரிங்களா? இப்ப இதற்கான குறிப்பு சூத்திரங்கள் என்னென்ன பாருங்களேன். புள்ளி இல்லா எல்லா மெய்யும் உரு உருவாகி அகரமோடு உயிர்த்தலும், ஏனைய உயிரோடு உருவு திரிந்து உயிர்த்தலும் ஆயீர் இயல உயிர்த்தல் ஆறே என்று தொல்காப்பியத்தினுடைய சூத்திரம் கூறுகின்றது. இப்ப நம்ம பார்த்த அதே கருத்து நம்ம. சரிங்களா? இதே நன்னூலார் என்ன சொல்றாரு? புள்ளி விட்டு அவ்வோடு முன் உருவாகியும் ஏனை உயிரோடு உருவு திரிந்தும் உயிரளவாய் அதன் வடிவு ஒழித்து இருவையில் பெயரோடும் ஒற்று முன்னாய் வரும் உயிர்மெய். அப்ப இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, உருவம் மாறுபடும். அதே சமயத்துல வந்து முன்னால எப்படி வரும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உயிர் அளவாய் அதன் வடிவு ஒழித்து. இப்ப க கூ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதனுடைய வடிவம் மாறுகின்றது இல்லையா? அப்ப கூ இப்படி வருது. ஸோ அதனுடைய வடிவு ஒழித்து இருவையில் பெயரோடும் உச்சரிக்கும் போது பார்த்தோமானால் ஒற்று முன்றாக வருகின்றது, உயிரெழுத்து பின்னாக வருகின்றது. இதுவே உயிர்மெய் என்று நன்னூலார் அவர்கள் கூறுகின்றார். சரிங்களா? இன்னும் தொல்காப்பியர் என்ன சொல்றாரு? மெய்யின் வழி அது உயிர் தோன்று நிலையே. மெய்யெழுத்து முதல்ல வரும், அதன் பின்னால் உயிரெழுத்து வரும்.
சரிங்களா? நின்ற நெறிய உயிர்மெய் முதல் ஈறு, அப்படியே இது பண்ணணும். உயிரெழுத்து முதலாகவும் மெய்யெழுத்து பின்னாகவும் அமையும் என்று நன்னூலுடைய நூற்றி ஒன்பதாவது சூத்திரம் கூறுகின்றது. இப்ப சரிங்களா? ஆக இதுவரைக்கும் பார்த்தோமானால் தொல்காப்பியமும் நன்னூலும் என்கின்ற தம்முடைய நூலின் வழியாக ரா. சீனிவாசன் அவர்கள் தொல்காப்பியத்தினுடைய noolmarabu கருத்துக்கள் நன்னூலார் எவ்வாறெல்லாம் கூறி செல்கின்றார். குறிப்பாக எண் பார்த்தோம், பெயர், முறை, பிறப்பு, உருவம், மாத்திரை, இந்த கருத்துக்களை எல்லாம் இந்த பதிவில் நாம் பார்த்தோம் இப்ப. சரிங்களா? இதனுடைய தொடர்ச்சியான கருத்துக்களை அடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண்போம். சரிங்களா? உங்களுடைய கருத்து இதனோடு தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். இதே மாதிரியான தொல்காப்பியம் நன்னூல் ஒப்பீடு, அதே மாதிரி தொல்காப்பியம் நம்பி அகப்பொருள், தொல்காப்பியம் புறப்பொருள் வெண்பமாலை, இந்த மாதிரியான ஒப்பீட்டு அளவிலான பதிவுகள் இருக்கின்றன. அவற்றை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்களாப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.